ஆஹா, எவ்வளவு பணம் பத்தியா?
இந்தா
தம்பி 5 ரூபா.
சும்மா வச்சுக்க. உன் கையில இரும்புல செய்து வச்சிருக்கியா?
இதயத்தையும் சேர்த்துன்னு சொல்லையா ஓமப்படி. காலி பசங்க, மூக்கு மொழியுமா ஒரு பொண்ணு இருந்துட்டா அதை நிம்மதியா நடமாட விடுறானுங்களா?
என்ன ரொம்ப கிராக்கி பண்ற?
மலிஞ்சு போன சரக்கு நினைச்சியா பொம்பளைய? மடையா, மானம்னு ஒண்ணு இருக்கு பாரு, அதுதான் என் உயிர். ஒழுங்கா வீடு போய் சேரு, இல்ல உடம்புல ஜன்னல் வச்சிடுவேன், ஜாக்கிரதை. ஏய் வாங்கடா.
போ போ, இன்னைக்கு உன்னை கவனிச்சுக்கிறேன்.
யோ வஸ்தாது, அங்க என்ன முறைக்கிற? என்கிட்ட உரியா ஒண்டி கொண்டி.
எல்லாம் தீபாவளிக்கு பிறந்த பயலுக்கு போல் இருக்கு, படபடன்னு புரியுறானுங்க. சீச்சி போங்கடா.
யோ போயா.
அங்க கொடுத்தது பத்தாதுன்னு இங்க வேற வந்துட்டியா? அயோக்கிய பயல. இரு இரு.
அம்மா அம்மா.
ஐயோ, நீ யாரையா? நான் அந்த காலி பையன்னு நினைச்சுல அடிச்சிட்டேன்.
அம்மா
ஏந்திரியா, அட ஏந்திரியா.
அம்மா,
நான் ஒரே ஒரு அடிதானே அடிச்சேன், உடம்பெல்லாம் காயமா இருக்குதே.
தண்ணி
தண்ணி வேணுமா ஐயா? ஏந்திரியா, மெதுவா ஏந்திரியா,
அம்மா
மெதுவா அப்படி உட்காரையா.
அம்மா அம்மா.
ஆமா, உன்னை யார் அப்படி துவைச்சு எடுத்தது?
அத நான் அப்புறம் சொல்றேம்மா. அம்மா அம்மா அம்மா.
அட இரியா, நீ வேற 6 மாசத்துக்கு கடங்கார மாதிரி.
மெல்ல மெதுவா மெதுவா மெதுவா. அம்மா அம்மா
அம்மா ஆபத்து வர்ற நேரத்துலதான் அம்மா பத்தின நினைப்பு வருது. பெண்களுக்கு கிடைச்ச பெருமை இது ஒண்ணுதான் ஐயா. மூஞ்ச.
மெதுவா மெதுவா அம்மா. அப்போ உனக்கு சொந்தக்காரங்க யாருமே இல்லையா?
யாருக்கு எதையா சொந்தம்? இந்த ஊரு உலகம் எல்லாம் தான் எனக்கு சொந்தம். ஏன் நீ கூட தான் எனக்கு சொந்தம்.
உன் பேரு?
பைரவி. இத போத்திக்கோ. என்னையா இது, கோலத்தை மிதிச்சுட்டு போறீங்களே, கொஞ்சம் பார்த்து போக கூடாது?
போது யார் நம்மளே கிராஸ் பண்றா?
வக்கீலு.
இவளா? கொஞ்சம் மரியாதையா பேசுங்க ஐயா.
ரொம்ப நல்லா பேசுறாடா.
பல்ல உடைச்சிடுவேன், ஜாக்கிரதை.
அத சொல்லுங்க, அப்படி கொள்ளுங்க.
ஏய், நான் யாருன்னு தெரியுமா?
ஓ தெரியுமே, கோழியை சுடுற கோமாளி.
வர்றா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
கைய தட்டட்டுமா?
கல்ல எடுத்து பல்ல தட்டிக்கோ. ஏய், நான் ஊர்ல வெளியே வர்றேன்னா ஒரு பொம்பளை எதிர்க்க நிக்க மாட்டான்.
அதுல இருந்து தெரியுதே உன் யோகியதே.
பொம்பளை பொம்பளை மாதிரி பேச.
ஏ ஆம்பளை, ஆம்பளை மாதிரி பேச.
நம்ம சவுண்ட் குடுக்கறாடா இவ.
எதிரொலி
சுட்டுவேன்.
அட சும்மா இருயா, நீ என்ன சுடுவேன்னு எனக்கு தெரியாது. ரொட்டி சுட்டிருப்ப, இல்லன்னா பட்டாசு சுட்டிருப்ப.
என்ன எதமா கேட்டுக்கிட்டு நிக்கிறீங்க?
உட்கார சொல்லப்பா.
உட்காருங்க உட்காருங்க.
சும்மா இருற. அவ எனக்கு எனக்கு பேசுறா, நான் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். Beautiful girl.
Beauty பியூட்டிங்கிறது தான் உங்க டியூட்டி ஆகி போச்சே.
ஏ துப்பாக்கி, உடம்பு எப்படி இருக்கு?
என் உடம்பு இரும்பு,
மனசு கரும்பு.
அதே சாரா புழிஞ்சிடுவேன். காலி பசங்களா, இங்கிருந்து போறீங்களா இல்ல காவக்காரன் கூட்டமா?
நாங்க எங்க போறது?
குட்டி சோறுக்கிட்டு
விளையாடுறாடா. ஆஹா, லைஃப் பூரா உங்ககிட்ட விளையாடணும்.
விளையாடணுமா?
விளையாடு விளையாடு.
விளையாடணுமா?
பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்.
என்ன சத்தம் இங்க? ஐயோ, மாமனும் மருமகளுமா சண்டை போட்டுக்கிறீங்களே.
மருமகளா?
ஆமா தம்பி, சொல்ல மறந்துட்டேனே, இவ எங்க அண்ணன் பொண்ணு கல்யாணி.
முறை இருக்கு, அதான் கலாட்டா பண்ணி இருக்கு.
கல்யாணி, இவங்க உங்க சின்ன மாமா.
ஐயோ மாமா, தெரியாம செஞ்சுட்டேன், மன்னிச்சிடுங்க மாமா.
நீ மன்னிப்பு கேட்கலாமா என்ன? நான் உன்ன மன்னிப்பு கேட்கணும். இப்ப என்ன செஞ்சுட்ட? ஒண்ணு இல்லை.
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
ஆமா, இந்த பொண்ணு இப்ப எங்க இருக்கு?
நம்ம தோட்டத்து பங்களால.
போனி தோட்டத்துல போய் குழந்தைய வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு வந்து கலாட்டா பண்ணும். ஏன் என் ரூம் பக்கத்துல பெரிய ஹால் இருக்கு, அங்க இருக்க சொல்ல. நீ
பரவாயில்ல.
எஜமா, உங்க மருமவளா?
கட்டிக்கிற முறை இருக்குன்ற. அவளை பார்த்தா செத்து விட்டாலே சம்சாரம் அவன் மாதிரி இல்ல.
அத சொல்லு, பாவம்.
குரங்கு பொழுது விடியங்காட்டி கூவ ஆரம்பிச்சிட்டியா? இரு இரு, உன் தலையை திருகி ரசம் வச்சிடுறேன்.
பைரவி, சேவல் மாதிரி கூவினது நான் தான்.
ஐயோ, தெரியாதனமா திட்டேன், கொஞ்சம் மன்னிச்சுக்க.
அது போகட்டும், வலி தாங்க முடியல, கொஞ்சம் முடிச்சு அவுக்குறியா? மெதுவா மெதுவா.
என்னடா அடடே, காயமெல்லாம் ஆறி போயிடுச்சே. இனிமே நீ ஊருக்கு போலாம்.
ஐயா, எங்க ஆறிடுச்சு? அதான் இருக்க.
எங்க?
இங்க.
சரி சரி, இந்த உள்சாயமா ஆறுனதுக்கு அப்புறம் போய் சரியா?
பைரவி, உன்னுடைய வாழ்க்கை புயல் இல்லாத கடல் தான். ஆனா மாலுமி இல்லாத மரக்கலமாக நீ எத்தனை நாளைக்குத்தான் இருக்க முடியும்? காதல் எனும் கப்பலிலே அன்பு என்னும் கலங்கரை விளக்கம் வழிகாட்ட இல்லறம் எனும் இன்பக் கரையை நீ அடைய வேண்டாமா? உன் அன்பு கரங்களை பற்றி அழைத்துச் செல்லும் அந்த மாலுமியாக என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டாயா?
ஏய்யா, நீ இவ்வளவு நாள் பேசுனீங்க, அது எனக்கு ஒண்ணுமே புரியலையா.
ஆமா. புரியலையா? சரி, நீ ஏன் கல்யாணம் செஞ்சுக்காம இருக்க?
ஏய்யா, எனக்கு எதுக்கு இன்னொருத்தன் தயவு? உழைக்க உடம்பு இருக்குது, வலுவும் இருக்குது,
அதோட வனப்பு இருக்குது, அதுக்கு பாதுகாப்பு வேணாமா?
என்ன பாதுகாத்துக்க எனக்கு தைரியம் இருக்கியா?
தைரியம் மட்டும் போதாது பைரவி, ராஜாவுக்கு வில்லும் ரோஜாவுக்கு முள்ளும் இருக்கிற மாதிரி.
இன்னும் எத்தனை நாளுக்கு தான் அப்பா அவர் கடனை தீர்க்காம இருக்கிறது?
தீர்த்துருவோம்மா. ஏதோ நாகலிங்கம் தயவுல ஒரு கடகணி ஆரம்பிச்சா சிறுக சிறுக கொடுத்துடலாம்.
கல்யாணி, கல்யாணி.
என்னப்பா?
ஓ, இருக்கிறீங்களா?
ஏன்?
இல்ல, நீங்க வெளியே போயிட்டு தான் சொன்னாங்க, உங்களை பார்க்க தான் வந்தேன். என்ன இது?
திருக்குறள்.
ஓ, நான் கூட பார்த்திருக்கேன்.
படிச்சிருக்கணும் தம்பி.
கணக்குள்ள படிச்ச அப்பப்ப சொல்லுவாரு. ஆமா, கல்யாணி எங்க? கல்யாணி இல்ல, குடிக்க கொஞ்சம் தண்ணி வேணும்.
ஏப்பா என்ன வேணும்? தண்ணியா? இதோ இருக்கே.
இங்கே வச்சிருக்கீங்களா?
என்னப்பா?
பச்சை தண்ணி குடிக்க கூடாது, சுடு தண்ணி தான் குடிக்கணும். ஆமா, பங்களா எப்படி உங்களுக்கு வசதியா இருக்குதா?
இருக்கு.
அதானே கேட்டேன். இல்ல இன்னும் ஏதாவது உங்களுக்கு சௌகரியம் வேணும்னா சொல்லுங்க, செய்யறேன்.
அது
அப்பா, இங்கே இப்படி வேர்க்குதே, அடுப்பாங்கிற எப்படி இருக்கும்?
தம்பி தம்பி அங்க போகாதீங்க, அங்க ஒரே நெருப்பா இருக்கும்.
அடுப்பாங்கிற நெருப்பு.
நாம அப்படி வெளியே போய் உட்காருவோம், காத்து கொழு கொழுன்னு இருக்கும். வாங்க.
அடே, நேத்து இந்த பூச்செடி எல்லாம் செத்து போயிருந்துச்சு, இன்னைக்கு நம்மளை பார்த்து சிரிக்குது. எல்லாம் கல்யாணி வேலையா?
ஆமா தம்பி.
என்ன இருந்தாலும் மாமா, ஒரு பொண்ணு இருந்தாதான் அந்த இடத்துக்கே கிளை.
பின்ன தண்ணி இல்லாத ஆறும் பொண்ணு இல்லாத வீடும் ஒண்ணு இல்லாத மாதிரி தான்.
நல்லா சொல்றீங்க ஒவ்வொரு வார்த்தையும். இப்போ என்னையே எடுத்துக்கோங்க, ஒரு ஒய்ஃப் இல்லாம என் லைஃபே டல் அடிச்சு போச்சு.
இருக்கு இருக்கும்.
ஆமா, கல்யாணிக்கு எப்ப கல்யாணம் வச்சுக்கலாம்?
அதை பத்தி இப்ப எங்கப்பா சிந்திக்கிறது? முதல்ல கடன் தீரணும்.
செக்க கிழிச்சு மூஞ்சில விட்டு எறிஞ்சா போச்சு.
அது சரி, அப்புறம் நம்ம மனசுக்கு பிடிச்ச நல்ல பையனா கிடைக்கணும்.
எதுக்கு நல்ல பையன்?
கல்யாணத்துக்கு.
ஏன் நான் இல்ல?
<laughs> நீ என்னப்பா விளையாடுற?
சச்சா, கல்யாணத்துல எல்லாம் விளையாட மாட்டேன் மாமா.
நீ நிஜமா விளையாடுற.
சீரியஸா சொல்றேன், இதுல எல்லாம் விளையாட்டு வச்சுக்க மாட்டேன்.
என்ன தம்பி, நீ வாழ்க்கையை அனுபவிச்சு அலுத்து போனவன்.
எவன் சொன்னது?
எவன் சொன்னது நான் அழுத்து பண்ணுவேன்னு?
கோச்சிக்காதையா, ஒரு பேச்சுக்கு சொல்றேன். கல்யாணி இளங்குருத்து, எதிர்கால வாழ்க்கையை பற்றி கனவு கண்டுட்டு இருக்கிற சின்ன பொண்ணு, எப்படிப்பா பொருந்தும்?
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க?
கல்யாணியை பத்தி
சொல்றதா கண்டிப்பா சொல்லுங்க.
நீ தயவு செய்து நினைக்க வேண்டாம், போயிட்டு வான்னு சொல்றேன்.
தாராபுரம் தம்புசாமிக்கு நீ கடங்காருன்னா.